தயவுசெய்து அந்த ஜாதி, அப்புறமாட்டு இந்த ஏற்றத்தாழ்வு, ஏழை பணக்காரன், இதெல்லாத்தையும் தூக்கி தூர போட்டுருவோம் இன்னைக்கே. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு மனநிலையோடு இருக்கிற சிறியவர்களாக இருக்கிற உங்களை புழுதியிலிருந்து எடுப்பார். எளியவர்களாக இருக்கிற உங்களை தான் அவர் உயர்த்துவார். பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உங்களை மகிழுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்க பண்ணுவார், உட்கார பண்ணுவார். கையை தட்டி இப்போ புரியுதா அந்த வசனத்துக்கு விளக்கம்? இது செய்யாம நம்ம இந்த வசனத்தை என்ன காப்பா காப்பா காப்பானாலும் நடக்காது. தேவனுடைய வசனம் பூரா உங்க மேல இருக்கிற வாக்கு தத்தம், ஆசீர்வாதம், அது ஆட்டோமேட்டிக்காக பலிக்கும். நீங்க சரியான பாதையில போகும்போது சூப்பராக வந்து நிறைவேறும். சரிங்களா? இங்கேருந்து திருநெல்வேலிக்கு போகணும்னா சரியான ரூட்டை பிடிச்சிட்டிங்கன்னா, பைபாஸை பிடிச்சிட்டிங்கன்னா வள்ளியூர், நாங்குநேரியெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஐயோ வள்ளியூர் வரலையே வள்ளியூர் வரலையேன்னு அவஸ்தைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வள்ளியூர் அது பாட்டுக்கு வந்துடும். அது அங்கே தான் இருக்குது. நாம் போகும்போது நாம தான் போகணும். சரிங்களா? வள்ளியூரை காணுன்னு பதற வேண்டாம். வள்ளியூர் அங்கே தான் இருக்கும், நாங்குநேரி அங்கே தான் இருக்கும். சரிங்களா? திருநெல்வேலி வந்துடும். அதே மாதிரி நீங்கள் போகிற ரூட்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா, ஆமாம், எல்லா வாக்குத்தத்தமும் ஜக்கு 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 ஜக்குன்னு ஒட்டும். நீங்கள் இப்போ வரும்போது எப்படி வந்தீங்க? வள்ளியூர் வந்து நாங்குநேரி வந்து அப்படின்னு அழகாக சொல்லலாம். அப்படியா? ஆமாம், அந்த வழியாக தானே பஸ் வந்துச்சு. சரிங்களா? ஆமாம். அப்படி இந்த ஆசீர்வாதம் பலிச்சுது, ரெட்டிப்பான நன்மை வந்துச்சு. பு கு புழுதியிலையும் குப்பையிலிருந்தே ராஜாக்கள் மத்தியில் உயர்த்தி வச்சிருக்கிறார். எல்லாம் போகிற வேலை இருக்குது. ஆண்ட வேலை வந்து டக்கு டக்குன்னு ஒட்டிக்கிடும். அதனால் வாக்கு தத்தம் நிறைவேறதுக்கு அதை செய்யணும். ஏழு முறை வழிமுறைகள், எட்டு வழிமுறைகள், அப்படி போய் இப்படி வரணும், அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஃபுல் நேர் பைபாஸில் பிடிச்சி போயிட்டே இருந்தீங்கன்னா எல்லா ஊரும் வந்துடும். சரிங்களா? அதனால் எனக்கு அன்பானவர்களே, உங்கள் மேலே தேவனுடைய வாக்கு தத்தம் ஆசீர்வாதமாக தங்கி இருக்கு. நீங்கள் தேவனுடைய பாதையில் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அனுபவிப்பீங்க. ஓகே? அதனால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். ஆமாம், மிகுந்த தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஒரு பிரசங்கத்தை நீங்கள் கேட்டுட்டாலே போதும், வாழ்க்கை மாறிடும். உங்களுக்கு கீழே யாரையும் மட்டமாக வச்சுக்கிடாதீங்க. வயசானவங்க, சின்ன பிள்ளையே சீப்பாக நினைக்கிறதும் சரி, பெரியவங்களை சீப்பாக நினைக்கிறதும் சரி. பெரியவங்களை சீப்பாக நினைக்க மாட்டாங்க, சின்ன பிள்ளைங்களை சீப்பாக நினைப்பாங்க. அதுவும் தப்பு. யாரையுமே சீப்பாக நினச்சிடக்கூடாது. உங்கள் பிள்ளைகளை கூட சாதாரண நினச்சிடக்கூடாது. சில நேரம் வெளிப்பாடாக பேசுவோம், ஆமாம் இதுக்கு எங்கே இந்த அறிவு அப்படின்லாம் நினச்சிடக்கூடாது. தேவன் யாரனாலும் பயன்படுத்துவார்.